நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் உள்ள தமிழக விளையாட்டுகள் என்ற முக்கியமான பாடம் பார்க்க போகிறோம். இந்த பாடம் பொதுத்தமிழ் பாடத்திட்டத்துக்கு மட்டும் கிடையாது, யூனிட் எயிட்டுக்கும் உண்டான மிக முக்கியமான ஒரு பாடம். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். விளையாட்டு என்பது வீரத்தையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்துவதாக சொல்லப்பட்டிருக்கும். இந்த விளையாட்டு யாரெல்லாம் விளையாடுவாங்க? சிறுவர்கள், சிறுமியர்கள், இளையோர்கள், முதியோர்கள் என எல்லா நிலையிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் உண்டான ஒரு பொதுவான நிகழ்வு தான் விளையாட்டுன்னு சொல்லப்பட்டிருக்கும். இங்கே மிக முக்கியமான ஒரு வரி வந்திருக்கு, இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்பது என்னன்னா போட்டியிடுவது. ஒருவருக்கு ஒருவர் போட்டியிட்டு வெற்றி பெறுவது தான் விளையாட்டின் அடிப்படை நோக்கமாக சொல்லப்பட்டிருக்கும். இது எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒன்று. அடுத்து இந்த விளையாட்டை சார்ந்த ஒரு அற்புதமான வரி, எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. இந்த வரியை கொடுத்து கேள்வி வரலாம். சரிங்களா? ரொம்ப எளிமையான வரி இல்லையா? ஆசிரியர் யார்? பாரதியார். அடுத்து இந்த விளையாட்டை இரு பெரும் பிரிவாக பிரிக்கிறாங்க. மகளிர் விளையாட்டுகள், ஆடவர் விளையாட்டுகள்னு சொல்லிட்டு. இப்போ மகளிர் ஆடக்கூடிய விளையாட்டு என்னவாக இருக்கும்? பெரும்பாலும் அக விளையாட்டாகத்தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அக விளையாட்டு என்று வரும் பொழுது மனம் சார்ந்த அல்லது இல்லத்துக்குள்ளார ஆடக்கூடிய ஒரு விளையாட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுவே ஆடவர் விளையாடக்கூடிய விளையாட்டு பெரும்பாலும் புறம் சார்ந்த விளையாட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது என்ன புறம் சார்ந்தது? வீரத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கலாம், அல்லது வெளியே நடக்கக்கூடிய ஒரு விளையாட்டாக இருக்கலாம். சரிங்களா? இது எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒன்று. மகளிர் விளையாட்டு என்பது அக விளையாட்டாக இருக்கும், ஆடவர் விளையாட்டு என்பது புற விளையாட்டாக இருக்கும். அடுத்து பம்பரம், கிளித்தட்டு, உப்பு விளையாட்டு, கள்ளன் காவலன், கோழி, கிட்டிப்புல், காற்றாடி, பந்து விளையாட்டு, ஒற்றையா இரட்டையா, நீச்சல் ஆகிய விளையாட்டுக்கள் யாருக்கு உரியது அப்படின்னா சிறுவர்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த விளையாட்டுகளில் மூணை கொடுத்துருவாங்க, எக்ஸ்ட்ரா இல்லாத ஒன்றை கொடுத்துட்டு கீழ்கண்டவற்றுள் எது சிறுவர் ஆடக்கூடாத ஆடாத விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அப்போ சிறுவர் விளையாட்டுகள் என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக படிச்சுக்கணும். அடுத்து பூ பறித்தல், கரகர வண்டி, தட்டாங்கல், பல்லாங்குழி, ஊஞ்சல், தாயம் ஆகிய விளையாட்டுகள் சிறுமியர்கள் ஆடக்கூடிய விளையாட்டு. அப்போ இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா மகளிர், அது இல்லாமல் ஆடவர்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? இங்கே சிறுவர் சிறுமியர்களுக்குன்னு சொல்லி அந்த விளையாட்டுகளை தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அப்போ இதை பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நாலு பேருக்கும் உண்டானது ஆடவர் மகளிர் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக கொடுத்துட்டு எதிரில் அந்த விளையாட்டுகளை மாற்றி கொடுத்து பொறுத்துக்கு மாதிரி கேட்கலாம், கேட்டிருக்காங்க. இந்த பெற மிக முக்கியம். இப்போ சிறுவருக்கு உண்டான விளையாட்டுகள் என்னென்ன, சிறுமியருக்கு உண்டான விளையாட்டுகள் என்னென்ன அப்படிங்கிறது கேள்வியாக கேட்பாங்க. சரியாக பார்த்துக்கோங்க. அடுத்து சும்மா ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் தேவையில்லை. அடுத்து மிக முக்கியமான ஒரு பெற இது. அதாவது வீர விளையாட்டை பற்றி பேசியிருப்பாங்க. மட்போரிடல், ஏறு தழுவுதல், வேட்டையாடுதல், நீரில் மூழ்கி மணல் எடுத்தல், அதாவது முத்து குளித்தல் போல மணல் எடுத்தல் என்பன ஆடவர்கள் ஆடக்கூடிய வீர விளையாட்டுகளாக சொல்லப்பட்டிருக்கும். அப்போ ஆடவர் விளையாட்டுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மட்போரிடுதல், சரிங்களா, அதை மல்யுத்தம் மாதிரி, ஏறு தழுவுதல் அதான் ஜல்லிக்கட்டு, வேட்டையாடுதல், நீரில் மூழ்கி மணல் எடுத்தல், சரிங்களா. நான்கு விளையாட்டை கூறப்பட்டிருக்கு. அடுத்து மட்போரில் வல்ல மல்லர், மட்போரில் யார் சிறந்தவர்களோ அவங்கள மல்லர்னு சொல்கிறாங்க, சரிங்களா. இந்த பாயிண்ட் கேட்டிருக்காங்க. அப்போ மல்லர் என்பவர் எந்த விளையாட்டுக்கு பெஸ்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மட்போர் இடுவதில் சிறந்தவராக இருப்பாங்க. இங்கே பாருங்கள், வரலாற்றை சார்ந்த ஒரு தகவல். ஆமூர் மல்லன் என்ப மல்லனுடைய வீரமும் தீரமும் வாய்ந்த நற்கிள்ளிக்கும் ஆமூர் மல்லனுக்கும் ஆமூர் மல்லனுக்கும் நற்கிள்ளிக்கும் வந்து பார்த்திங்கன்னா மட்போரானது நடைபெற்றிருக்கு. இந்த விளையாட்டை பற்றி கூறக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தா புறநானூறு. இது எக்ஸாமில் கேட்கப்பட்டது. அதாவது ஆமூர் மல்லன் மற்றும் நற்கிள்ளிக்கு இடையே நடந்த வீர விளையாட்டான அந்த மட்போரை வந்து பார்த்தீங்கன்னா எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் புறநானூறு, சரிங்களா. அடுத்து இந்த தொடர்லேயே இந்த பாடத்திலே மிக மிக முக்கியமான ஒரு வரி இதுதான். முல்லை நிலத்தில் ஆடக்கூடிய விளையாட்டு தான் ஏறு தழுவுதல். எக்ஸாமில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏறு தழுவுதல் என்பது எந்த திணைக்கு அல்லது எந்த நிலத்திற்கு உரியது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முல்லை நிலத்துக்கு உரியது. ஆக்சுவலாக இது நம்ம புது டென்த்து புக்கில் அந்த அகம் சார்ந்த அகப்பொருள் சொல்லிட்டு ஒரு அட்டவணை இருக்கு இல்லைங்களா, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல், அதுலேயே பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கும். சரி, அடுத்து ஒரு பழமொழி மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஏறு தழுவுதல் சார்ந்த ஒரு பழமொழி, கொம்பிலே உள்ளது காளையின் தெம்பு. அப்போ இந்த பழமொழியை மாற்றி கொடுத்து ஜம்பிள்டு சென்டென்ஸ் மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்து எது சரியானதுன்னு கேட்பாங்க. கொம்பிலே உள்ளது காளையின் தெம்பு, சரிங்களா. அடுத்து அதே போல் இங்கே ஏறு தழுவுதலில் முக்கியமான ஒரு கொள்கை என்னவா இருந்திருக்கு அப்படின்னா அவங்க இந்த காளை மாட்டுக்குண்டான வாலை பிடிக்க மாட்டாங்க யார், தமிழர்கள். ஏன் அப்படின்னா வாலை பிடித்தல் என்பது தாழ்வுன்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழையுடைய செயல்பாடு, அதனால் அதை பண்ண மாட்டோம் அப்படிங்கிற கான்செப்டில் வாலை மட்டும் பிடிக்க மாட்டாங்க, கொம்பை பிடித்து அடக்குவது ஒரு மரபாக இருந்திருக்கு. அடுத்து கிணற்றுக்குள் துடுமென பாய்ந்து குதித்து மணல் எடுத்து வருவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகை வீர விளையாட்டாக சொல்லப்படுகிறது. முன்னாடி ஒரு வகை ஒரு டாபிக் பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது நீரில் மூழ்கி மணல் எடுத்தல் அப்படிங்கிறது. அதாவது ஆடவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தனது வீரத்தை பறைசாற்றுவதற்காக இப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுக்குள்ளார விழுந்து, அதாவது கிணறு ஆறாக இருக்கலாம் அல்லது வந்து கிணறாக இருக்கலாம் குளமாக இருக்கலாம், ஒரு நீர்நிலையில் வேகமாக பாய்ந்து உள்ளே போயிட்டு ஆழத்தில் கீழே இறங்கிட்டு ஃபஸ்ட்டு மணல் எடுத்துகிட்டு யார் மேலே வராங்களோ அவங்க தான் வந்து வெற்றியாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம அந்த மணலுக்கு பதிலாக முத்து எடுத்துகிட்டு வந்தால் முத்து குளித்தல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வரும். அதுக்கு இணையாக மணல் எடுத்து வரக்கூடியது ஒரு விளையாட்டாக வைத்திருக்காங்க. அடுத்து பாருங்கள், பெண்கள் மகளிர் ஆடக்கூடிய விளையாட்டு சொல்லப்பட்டிருக்கு.
வட்டாடுதல், கலங்கு, அம்மானை, பந்தாடுதல், ஊஞ்சல், ஓரையாடுதல் உள்ளிட்ட விளையாட்டுகள் எல்லாம் பெண்கள் ஆடக்கூடிய விளையாட்டு. அப்போ இங்கே நான்கு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. சிறுவர்கள் ஆடுவது, சிறுமியர்கள் ஆடுவது, ஆடவர் ஆடுவது, பெண்கள் ஆடுவதுன்ட்டு. அப்போ அந்த நாலு பேருக்கும் உண்டான விளையாட்டு கட்டாயம் குரூப் சாரி அந்த பொறுத்துக லெவலில் வந்து கேள்வியாக கேட்குறாங்க. சரியாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அந்த விளையாட்டுக்குண்டான விளக்கம் தான் அடுத்த வரியில் கொடுத்துருக்காங்க. அரங்கு இழைத்து, அதாவது கட்டம் வரைந்து நெல்லிக்காய்களை வந்து வைத்து ஆடக்கூடிய ஆட்டம் தான் வட்டாடுதல். சொல்லப்போனால் ஆடுபுலி ஆட்டம் மாதிரி கட்டம் போட்டு அதில் காய்களை நகர்த்தி நகர்த்தி ஆடக்கூடிய ஆட்டம் வட்டாடுதல்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் மகளிர்கள் நண்டு, ஆமை உள்ளிட்டவற்றை ஒரு கோல் கொண்டு, அதை குச்சி கொண்டு அழைத்து ஓரையாட்டம் ஆடி மகிழ்ந்தனர். அதாவது நண்டு அல்லது ஆமையை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கிறது, அதை தரையில் விட்டுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா விரட்டி விளையாடக்கூடிய விளையாட்டு தான் வந்து ஓரையாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து சிறுவர் சிறுவர்கள் என்ன பண்ணுறாங்க, சிறு தேர் உருட்டி விளையாடி மகிழ்ந்தனர். அதை தான் நம்ம பிள்ளை தமிழில் படிப்போம். சிற்றில் சிறுபறை சிறுதேர் அப்படின்னு சொல்கிறது. சிறுபறை சரி சிறுபறைக்கு அடுத்து வரக்கூடிய அந்த பத்தாவது பருவம் தான் சிறுதேர் உருட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் சிறுவர்கள் விளையாடக்கூடிய விளையாட்டாக சொல்கிறாங்க. சிறுமியர்கள் என்ன பண்ணுறாங்க, முத்துக்களை கிளிஞ்சல்களின் உள்ளே இட்டு, சரிங்களா, கிளிஞ்சல்களின் உள்ளே இட்டு ஆட்டி களிப்புற்றனர். அப்போ அந்த முத்துக்களை அந்த கிளிஞ்சலில் உள்ளே போட்டு அசைக்கும் பொழுது ஓசை வரும் இல்லையா, அதை வந்து வேடிக்கையாக எடுத்துக்கிறாங்க. அப்பேற்பட்ட விளையாட்டு விளையாண்டுருக்காங்க. சரிங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு வரி இந்த பாடத்தில், மற்றும் ஒரு முக்கியமான வரி என்ன அப்படின்னா, மதுரையில் இருக்கக்கூடிய தமுக்கம் மைதானத்தில் என்ன போர் நடந்ததுன்னு கேட்குறாங்க. யானை போர் என்பது நடந்திருக்கு. அதாவது ஆரம்ப காலத்தில், தொடக்க காலத்தில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த போர் சார்ந்த விளையாட்டுகளில் ஈடுபடுறாங்க. போர் சார்ந்த விளையாட்டுனா இந்த விலங்குகளை மோத விடுறது இந்த மாதிரி. அதில் வந்து யானை போர் விளையாட்டு ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. அதற்கு சான்று தான் மதுரை தமுக்கம் மைதானம். அந்த மைதானத்தில் யானை போருக்காகவே அந்த மைதானத்தை உருவாக்கி வச்சுருப்பாங்க. அதான் இங்கே சொல்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, ஆட்டுக்கிடாய் போர், சேவல் போர் மற்றும் கடுமையான காடை போர். அப்போ என்னென்ன போர்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. எதுவுமே கேட்கலாம். அடுத்து சோழ நாட்டில் மிக பழமையான தலைநகரமாக இருந்த உறந்தையூர் அப்படிங்கிற பகுதியில் வீர கோழிகள் சிறந்திருந்ததுனால அங்கே என்ன ஊர் இருக்குது அப்படின்னா கோழியூர்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. சரிங்களா? அப்போ சோழ நாட்டின் தலைநகரம் என்ன, பழமையான தலைநகரம் என்ன? உறந்தையூர். சரிங்களா? அப்போ அல் எப்படி கேட்கலாம்னா, அந்த கோழியூர் அப்படிங்கிறது எந்த நாட்டை சார்ந்தது, சேர நாடா, சோழ நாடா, பாண்டிய நாடா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஆக இது வந்து சோழ நாட்டுக்குண்டான உறந்தையூர் பகுதியில் கோழியூர். ஏன் கோழியூர்னு பேர் வைக்கிறாங்க? அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேவல் போரோ அல்லது கோழிகள் சார்ந்த போரோ நடந்திருக்கலாம், அதனால் கோழியூர்னு பேர் வச்சிருக்கலாம். சரிங்களா? அடுத்து ஏறு தழுவுதல் விளையாட்டு தான் இப்போ இந்த பாயிண்ட்டும் தேவை. இது ஏன்னா இது இங்கே மட்டும் கிடையாது, இதே பாயிண்ட் வந்து ரெண்டு மூணு இடங்கள்ல வந்திருக்கும், நம்ம புது புக்லேயுமே இருக்கும். ஏறு தழுவுதல் என்பது தான் இப்போ ஜல்லிக்கட்டு எனவும் மஞ்சு விரட்டு எனவும் அறியப்படுகிறது. அதாவது ஏறு தழுவுதல் ஆனவுன்னா நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? ஏறு தழுவுதல், ஏறு என்றால் எருது என்பது அர்த்தம்.
தழுவுதல் என்றால் பிடித்தல் என்பது அர்த்தம். பிடித்தல் அல்லது அடக்குதல்னு சொல்லுவாங்க. அப்போ எருதுன்னா ஆண் மாடு, அதாவது பார்த்தீங்கன்னா காளை மாடு. எருதுன்னா காளை மாடை சொல்கிறாங்க. பிடித்தல், ஓகே, தழுவுதல்னா பிடித்தல் அல்லது அடக்குதல். அப்போ காளை மாட்டை யாரை பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டு வீரனா நம்ம எடுத்துக்கிறோம். பிற்காலத்தில் என்னவோ மாற்றிட்டோம், ஜல்லிக்கட்டு என்ன சொல்கிறோம். அதுக்கடுத்து மஞ்சு விரட்டு என்ன சொல்கிறோம். அதாவது இந்த அடிப்படை நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல் பிற்காலத்தில் பல வகையாக அந்த பெயர் இடப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆரம்ப காலத்தில் ஏறு தழுவியர் யாரோ அவரை தான் மகளிர்கள் விரும்பி மணந்ததாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? நல்ல வேளை அந்த ஸ்கீமு இப்போ கிடையாது. சரிங்க. அடுத்து இங்கே தற்பா சாரி தற்காப்பு கலை. அது தற்காப்பு கலைகள் நிறைய இருக்கும். அதில் சிறந்த ஒன்றாக சொல்லப்படுவது சிலம்பாட்டம். சிலம்பாட்டம் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். அது ஆள் உயரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி, ஒரு தடி ஒன்று எடுத்துக்குவாங்க. அதை எடுத்து நம்ம சுழற்றி விளையாடக்கூடியது தான் என்னங்க சிலம்பாட்டம் சொல்லுவோம். சரிங்களா? அந்த சிலம்பாட்டம் அப்படிங்கிறது வெவ்வேறு வகையாக சொல்லப்படுகிறது. குச்சி விளையாட்டு, கம்பு விளையாட்டு என பல வடிவங்களில் சொல்லப்படுகிறது. சரிங்களா? ஆக இதோட தமிழக விளையாட்டுகள் அப்படிங்கிற பகுதி முடியுது. மற்ற இன்னும் ரெண்டு மூணு பேராக கொடுத்துருப்பாங்க, அது சும்மா படிச்சேன்னா பார்க்கல. இது அந்தளவுக்கு முக்கியமான பேராக்கள் கிடையாது. கீழே பாருங்கள், மாதிரி வினாக்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்ன? போட்டியிடுதல். சரிங்களா? இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, போட்டியிடுதல் ஆகும். தமிழரின் தற்காப்பு கலைகளுள் ஒன்று எது? சிலம்பு ஆட்டம். முல்லை நிலத்தில் என்ன வீர விளையாட்டு நடக்கும்? ஏறு தழுவுதல். ரொம்ப எளிமையான பாடம். ஆனால் முக்கியமான வரிகள் எல்லாம் இங்கே பயிற்சி வினாக்களாக கொடுத்துட்டாங்க. அடுத்து பாருங்கள், பொறுத்துக்கு நான் சொன்னது போல் ஆடவர் ஆடக்கூடிய விளையாட்டு என்ன? ஏறு தழுவுதல். மகளிர் ஆடக்கூடிய விளையாட்டு என்ன? ஓரை ஆடுதல். சிறுவர்கள் ஆடக்கூடிய விளையாட்டு என்ன? கிட்டி புல். சிறுமியர் ஆடக்கூடிய விளையாட்டு என்ன? பூப்பறித்தல். சரிங்களா? இந்த பொறுத்துக பொதுவாக ஒரு புக்கில் பயிற்சி வினாக்களில் பொறுத்துக என்பது இருந்தால் அது தயவுசெய்து முழுமையாக படிச்சிருங்க. ஏன்னா பெரும்பாலும் பயிற்சி வினாக்களில் பொறுத்துக அப்படியே கேட்டுருவாங்க. சரிங்களா? சரி, நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.